அது பைரவன் பிரச்சனை.
அன்பே ஆனந்தமாகட்டும். பைரவாச்சரணம். நமது கொங்கு காசி அஷ்டபைரவர் ஆலயத்திலே இன்றைய சிறப்பு வழிபாடாக திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு மற்றும் தடம் பதிக்கும் தளிர்கள் பண்பாட்டு மையம் சார்பில் நம்மளுடைய திருவண்ணாமலையிலே நடைபெறக்கூடிய திருவாசக மாநாடானது வெற்றிகரமாக அமையவும், நமது இந்த பொன்னான வாய்ப்பினை பயன்படுத்தி 4000 பக்தர்களுக்கும் மேற்பட்டோர் அடியார்கள் இந்த திருவாசகத்தினை மனமுருகி எழுதியுள்ளனர். இந்த திருவாசகத்தினுடைய வரலாற்றிலே இந்த திருவாசகம் எழுதுவது என்பது நமது திருவாசகத்தென்றல் சிவகுமார் ஐயா அவர்களின் சீரிய முயற்சியினாலும் எல்லாம் வல்ல இறைவனுடைய உத்தரவினாலும் திருக்கருணையினாலும் திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற ஒரு தலைப்பிலும் நமது பிறவி பயன் திருவாசகம் எழுதுவதே என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடும் நடைபெற்றிருக்கிறது. இதனுடைய நிறைவு விழாவானது வரக்கூடிய விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 3, 4 ஆகிய தேதிகளில், அதாவது 19/7/2025 சனிக்கிழமையும் 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமையும் ஆகிய இரு தினங்களிலும் நடைபெற உள்ளது. இப்படி பல்வேறு நல்ல எண்ணங்களும் நல்ல உள்ளங்களும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த திருவாசக மாநாடானது வெற்றிகரமாக அமையவும், இது போன்ற பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகள் இந்த பூவுலகிலே நடைபெறவும், அதற்கு எல்லாம் வல்ல அஷ்டகால பைரவ சுவாமி நமது திருவாசகத்தென்றல் மா சிவகுமார் ஐயா அவர்களுக்கு நல்லதொரு ஆயுள் ஆரோக்கியத்தையும், இந்த திருவாசகத்தை எழுதியுள்ள அடியார்கள் அனைவரது குடும்பமும் அவரது சுற்றமும் நட்பும் நல்லபடியாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பேரின்பத்தை அடைய எல்லாம் வல்ல அஷ்டகால பைரவ சுவாமியை பிரார்த்தனை செய்கின்றோம். அன்பே ஆனந்தமாகட்டும். பைரவாச்சரணம். நமது கொங்குகாசி அஷ்டபைரவன் ஆலயத்தின் சார்பாகவும் நமது தவத்திரு சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவர்களின் சார்பாகவும் இந்த வாழ்த்து செய்தியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பே ஆனந்தமாகட்டும். பைரவாச்சரணம்.